அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண்பது எபிரேய மொழியின் இருபதாவது எழுத்தின் அர்த்தத்தை குறித்து தான். எபிரேய மொழியின் இருபதாவது எழுத்து ரேஷ். இந்த எழுத்து மனிதனை நினைவூட்டுவது மனிதன் சுதந்திரமாக நன்மைக்கும் தீமைக்கும் முன்பு காணப்படுகின்றான். அவன் சுதந்திரத்தில் ம நன்மையை தேர்வு செய்வான் என்றால் இறைவன் அவனுக்கு தனது பாதுகாப்பை அவனுடைய ஆன்மாவிற்கு வழங்கி அவனை வழி நடத்துகின்றார். இறைவன் மனிதன் தீமையை தேர்வு செய்வான் என்றால் இறைவன் அவனுக்கு தனது இரக்கத்தை நல்கி அவன் மனம் திரும்பி நன்மையை நோக்கி பயணிப்பான் என்ற எதிர்பார்ப்புடன் அவனை வழிநடத்துகின்றார். இதை நாம் விரிவாக காண வேண்டும் என்றால் இதனுடைய எழுத்து வடிவத்தை, தலைப்பில் எழுத்து வடிவம் உள்ளது, அதிலிருந்து நாம் கண்டுகொள்ளலாம். இது ஒரு மனிதனின் தலை கீழ் நோக்கி சாய்ந்திருப்பதாக தோன்றுகின்றது. அதாவது இறை வார்த்தையால் உணவூட்டுகின்ற ஒவ்வொருவரும் நினைவு கூறுவது இந்த உலகின் உண்மையான தலை அல்லது உண்மையான தலைவன் இறைவன் மட்டுமே என்று. எபிரேய மொழி இதை நமக்கு விளக்குவது எவ்வாறு என்றால் இதனுடைய அர்த்தத்தை, இந்த ரேஷ் என்ற வார்த்தையின் அர்த்தத்தை கூறி நம்ம விளக்குகின்றது. ரேஷ் என்ற வார்த்தையின் அர்த்தம் ஏழ்மையானவன் என்று. அதாவது இது ஒருவனுடைய செல்வம் இல்லாத ஏழ்மை அல்ல, ஒருவனுடைய ஆன்மாவின் ஏழ்மைத்தனத்தை குறிக்கிறது. ஒருவன் எவ்வளவு உயர்ந்தவனாக இருந்தாலும் அவனுடைய ஆன்மாவில் இறைவன் இல்லை என்றால் அவன் ஏழ்மையான ஏழ்மையானவனாகவும் அல்லது ஒன்றும் இல்லாத வெற்றிடமாகவும் இருப்பான் என்று எபிரேய பாரம்பரியம் கூறுகிறது. மிஸ்திகா எப்ராயிக்கா நம்மை நினைவூட்டுவது என்னவென்றால் இந்த எழுத்து இருக்கும் இடத்தை குறிக்கிறது. அதாவது இந்த எழுத்து ரேஷ் என்ற எழுத்து கோஃப் என்ற எழுத்திருக்கும், கோஃப் என்ற எழுத்தை குறித்து நாம் போன வீடியோவில் பார்த்திருந்தோம். கோஃப் என்ற எழுத்திற்கும் ஷீன் என்ற எழுத்திற்கும் நடுவில் உள்ளது. கோஃப் என்ற எழுத்து நம்மை நினைவூட்டுவது, இறை மக்களை நினைவூட்டுவது மனிதன் ஏமாற்றுத்தனத்திற்கு முன்பு கவனமாக இருக்க வேண்டும் என்று. கோஃப் என்ற வார்த்தையின் அர்த்தம் குரங்கு என்று. அதாவது குரங்கு எபிரேய பாரம்பரியத்தின்படி ஏமாற்றுத்தன்மையின் ஒரு அடையாளமாக உள்ளது. அது மனிதனை போன்று தோற்றமளித்தாலும் மனிதனுடைய ஆன்மா அதில் இல்லை. அதில் அது ஏ ஒரு ஏமாற்றுதலின் ஒரு அடையாளம். அதே போல் ஷீன் என்ற அர்த்தம் என்ற என்ற எழுத்து பரிசுத்தத்தின் அடையாளம். அதாவது அது ஒரு ஒரு ஆழமான நெருப்பின் நெருப்பு நெருப்பின் அடையாளம் ஷீன். அதாவது எபிரேய மிஸ்திகா எபிராயிக்கா நம்மை நினைவூட்டுவது என்றால் மனிதன் ஏமாற்றுதலுக்கும் பரிசுத்திற்கும் நடுவில் உள்ளான். அவன் தனது சுதந்திரத்தில் எதை வேண்டும் என்றாலும் தேர்வு செய்யலாம். மேலும் இதனுடைய எண் வடிவம், இந்த இந்த எழுத்தின் எண் வடிவம் இருநூறு. நமது திருவிவிலியத்தில் பார்ப்போம் என்றால் இருநூறு நன்மையை தேர்வு செய்பவருக்கும் தீமையை செய்பவர் செய்பவருக்கும் உதவியாக உள்ளது. ஏனென்றால் நாம் பார்த்தோம் என்றால் முதலாம் ராஜாக்கன்மாருடைய புத்தகத்தில் பத்தாவது அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம். ராஜா சாலமோன் இருநூறு கேடயத்தை படை கேடயத்தை செய்ய உத்தரவிடுகின்றார். இருநூறு படை கேடயம் அவரது நாட்டின் பாதுகாப்பிற்காக. இது இறைவனுடைய பாதுகாப்பு நன்மை செய்பவரை குறிக்கிறது. மேலும் எட்டாவது அதிகாரம் ஆமோஸ் புத்தகத்தில் நாம் காண்பது என்னவென்றால், ஒரு ஏழ்மையானவன் இருநூறு சீக்லிக்காக விற்கப்படுகின்றான். இது தீமை செய்பவரை குறிக்கிறது. இருநூறு தீமை செய்பவரை குறிக்கிறது. ஒவ்வொருவரும் தனது சுதந்திரத்தில் நன்மையையோ தீமையையோ தேர்வு செய்யலாம். ஆனால் இறைவன் நம்மளை கைவிடுவதில்லை. நாம் பதினேழாவது அதிகாரம் இரண்டாவது சாமுவேலின் புத்தகத்தை பார்த்தோம் என்றால், தாவீது ராஜா தப்பி ஓடும் பொழுது அவர் இருநூறு இருநூறு அப்பங்களை பெறுகிறார். அதாவது இறைவன் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும், அவர் நன்மை செய்தாலும் மனிதன் தீமை செய்தாலும் அவரோடு இறைவன் இருக்கிறார் என்று. இறைவன் நன்மை செய்பவருக்கு தனது பாதுகாப்பை அளிக்கிறார் அவருடைய ஆத்மாவிற்கு. தீமை செய்தவருக்கு தனது இரக்கத்தை அளித்து அவன் மனம் திரும்பி நன்மையை நோக்கி பயணிப்பான் என்ற ஏக்கத்தோடு அவரோடு இருக்கின்றார். இதுதான் இந்த இருபதாவது எழுத்து ரேஷ் என்ற எபிரேய எழுத்தின் அர்த்தம். வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.